வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன் சுவாமிகள் அருளி செய்த குமாரஸ்தவம் பாகம் 17. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம. தன்னை வழிபடும் அடியவர்கள் எங்கும் எப்பொழுதும் வெற்றியே பெறுவதற்கு மூல காரணமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவருடைய திருவடிகளுக்கு வணக்கம் என்று இந்த அடி நமக்கு காட்டுகின்றது. ஜெயம் என்ற சொல்லுக்கு வெற்றி என்னும் பொருள். வெற்றி என்னும் சொல்லின் பொருளாக விளங்குபவன் வேற்படையோன். அதனை நமக்கு பழனி திருப்புகழ் நமக்கு காட்டுகின்றது. வெந்திப்புடன் வரும் அவுணேசனையே துண்டித்திடுமொரு கதிர்வேல் உடையாய் வென்றிக்கொரு மலை எனவாழ் மலையே தவ வாழ்வே. இந்த பழனி திருப்புகழில் வெற்றிக்கு ஒரு மலையாக விளங்குபவன் முருகப்பெருமான் என்று அருணகிரிநாத சுவாமிகள் நமக்கு காட்டுகின்றார். வெற்றியையும் பெற்ற வெற்றிக்கு நிலையான தன்மையையும் அள்ளித் தருபவன் நம்முடைய குகப்பெருமான். எனவே அவரை வேத ஆகமங்கள் விஜயஸ்திராய நம என்று துதிக்கின்றது. ஜெய ஜெய என எழுப்பப்படும் வெற்றி முழக்கம் எங்கெல்லாம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் எழுந்தருளி அருளை வெற்றியை கொடுக்கக்கூடியவன் நம்முடைய முருகப்பெருமான். விஜயாதிபதி வேற்பெருமான் என்று புகழப்படுகின்றார். இவ்வாறு ஜெய ஜெய என ஒலிக்கும் தோத்திரங்களின் பொருளாக விளங்குபவன் சுப்பிரமணிய சுவாமி. ஜெய ஜெய என்னும் அடியார்கள் துதிக்கும் வண்ணம் விளங்கும் வேற்படையின் சொரூபமாக விளங்குபவன் என்ற ஒரு பொருள். எனவே அவரை கொற்றவேல், சண்ட விக்கிரமவேல், வாகைவேல், வென்றி வடிவேல் என்றெல்லாம் அவருடைய வெற்றியினை, வெற்றி வேலாயுத பெருமானுடைய புகழை திருப்புகழ் நமக்கு சிறப்பித்து காட்டுகின்றது. ஜெய ஜெய என்னும் தொடர் ஆலயத்தின் உட்பிரகாரத்துள் இருக்கக்கூடிய துவார பாலகர்களாக விளங்கும் ஜெயன் விஜயன் என்பவர்களையும் குறிக்கும். இவர்களை அதிட்டித்து இருக்கும் மூல தெய்வம் இவர்களை அதிட்டித்து இந்த துவாரபாலகர்களை அதிட்டித்து அருள் புரியக்கூடிய பெருமானாக சுப்பிரமணிய சுவாமி இருக்கின்றார். ஜெய ஜெய என எப்பொழுதும் துதித்து கொண்டிருக்கும் வீரபாகு தேவர் முதலான நவ வீரர்களுக்கும் ஏனைய இலக்கம் வீரர்களுக்கும் முழு முதற் தலைவனாக விளங்குபவன் முருகப்பெருமான் என்று இந்த அடி நமக்கு காட்டுகின்றது. மந்திர சாத்திரப்படி ஜெய என்னும் சொல்லில் ஜகாரம் வெற்றியையும் யகாரம் உச்சாடனத்தையும் குறிக்கின்றது. அதாவது எதிரியை துரத்துதலை குறிக்கின்றது. எனவே பரம்பொருளே எதிரிகளை விரட்டி தொலைத்து அடியார்களுக்கு வெற்றியை தந்து அருளுக, வெற்றியை தந்து அருளுக என்று வேண்டுகோள் விடுப்பவர்களுக்கெல்லாம் வெற்றியை கொடுப்பது இந்த மந்திரம். ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நம என்று சொல்லக்கூடிய இந்த மந்திரம் பகைவர்களை துரத்தி அடித்து வெற்றி வாகை சூடக்கூடிய பெரும் பயனை நமக்கு கொண்டு வந்து கொடுக்கின்றது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.